ஏங்க, welcome to Rudhran Kitchen. வாங்க, ஆடி மாசம் குழி பணியாரம் சாப்பிடலாம் வாங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா, ஆடி மாதம் குழி பணியாரம் எப்படி பண்றதுன்னு வாங்க பார்க்கலாம். 2 கிளாஸ் அரிசி எடுத்துக்கங்க, 3/4 கிளாஸ் உளுந்து எடுத்துக்கங்க. இதை ரெண்டும் சேர்த்து ஒரு சுமார் 8 மணி நேரம் ஊற வச்சிருங்க. ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 முறை நல்லா கழுவி எடுத்துக்கங்க. நல்லா ஊறி வந்த பிறகு அதை எடுத்து ஒரு மிக்சி ஜார்லேயோ இல்லை கிரைண்டர்லேயோ நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. இங்க பாருங்க, நாங்க வந்து இப்ப மிக்சி ஜார்ல அரைக்கிறோம். ஏன்னா கொஞ்சமா இருக்குல்ல, அதனால கிரைண்டர் தேவையில்லை. கொஞ்சம் அதுல ஏலக்காவும் சேர்த்துக்குங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. பிறகு 3/4 கிளாஸ் பாசி பருப்பை எடுத்து நல்லா கழுவி அதை குக்கர்ல ஒரு விசில் வரைக்கும் விட்டுருங்க. அதுல கொஞ்சமா உப்பு சேர்த்துக்குங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. அப்புறம் ஒரு விசில் வர வரைக்கும் விட்டுருங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் 2 கட்டி வெல்லம் எடுத்து அதை சின்ன சின்னதா பொடி பொடிசா வெட்டி ஒரு பாத்திரத்தை எடுத்து அதை கரைச்சி எடுத்துருங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டுங்க, ஏன்னா அப்பதான் இன்னும் சீக்கிரமா அதை கரைஞ்சி வரும். இங்க பாருங்க எப்படி செஞ்சிருக்கோம்னு. நல்லா கரைஞ்சி வந்த பிறகு சின்னதா ஒரு வடிகட்டி எடுத்து அதை வடிச்சு எடுத்துக்குங்க. ஏன்னா வெல்லத்துல ஒரு மண்ணோ தூசோ ஏதோ படிஞ்சிருக்கும், அதை நல்லா எடுத்து தனி தூர போட்டுருங்க. பிறகு விசில் வந்தது பாசி பருப்பை எடுத்து பாருங்க. நல்லா வெந்து வந்துடுச்சு. பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. அடுத்ததா இப்ப நம்ம அரைச்சி வச்ச மாவு, கரைச்ச வெல்லம், பாசி பருப்பு, கொஞ்சமா தேங்காய் துருவி வச்சுக்குங்க. இது எல்லாம் ஒண்ணு சேர்த்துடலாம். இப்ப இங்க பாருங்க, பாசி பருப்பு, அப்புறம் உருக்கின வெல்லம், பிறகு துருவி வச்ச தேங்காய்.
பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அப்பதான் சுவை கூடும். குழி பணியாரத்துக்கு தேவையான அனைத்து ரெடியாச்சு. அடுத்ததா இப்ப நம்ம குழி பணியாரம் செய்யலாம் வாங்க.
அப்படியே அந்த பக்கம் இருந்து சுத்தி வா.
அடடடடா, பாருங்க எவ்வளவு அழகா வந்திருக்கு பாருங்க. பார்க்கும்போதே எனக்கு எச்சி ஊறுது. ஆஹா, நீங்களும் இதே மாதிரி பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இது பணியாரம் மட்டும் இல்லைங்க, தோசை கூட பண்ணி சாப்பிடலாம். தோசைன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல நீங்க ஏதோ மிக்கி மவுஸு, ஸ்டார் ஃபிஷ்ஷு, இது மாதிரி நிறைய வெரைட்டியாக குழந்தைங்களுக்கு நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காம இத பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு விஷயம், ருத்ரன் கிச்சனை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள், தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு மேலும் மேலும் கிடைக்கணும்னு நான் விரும்புகிறேன். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகா இருக்கு. Yummy. Thank you for watching friends. Rudhran கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.